பண்ண முடியும். எஸ்விஓ அவ்வளவுதான். இது வந்துட்டாலே அது ஆட்டோமேட்டிக்கா பாக்கி எல்லாமே வந்துடும். அடுத்தது சில பேருக்கு கஷ்டமா இருக்க வாய்ப்பு இருக்கு. 70.
People die every year in this way.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க பார்க்கலாம்.
People die
People, sir.
every year in this way.
இல்ல, எங்கேயோ அடிக்குதே அது.
Every year people die in this way.
These people.
அவங்க ஏதோ சுமதி ஏதோ சொல்ல வராங்களே, பார்க்கலாமா? சொல்லுங்க.
Every year people die.
Every year, every year. Stop. அந்த இடம் தான் முக்கியம். சப்ஜெக்ட் எங்க நிலைநிறுத்துறது தான் முக்கியம். எவ்ரி இயர். ஏன்னா அவன் டைலாம் கொடுத்துருக்காங்க, சிம்பிள் ப்ரெசென்ட்லாம் வரப்போகுது. அப்ப சிம்பிள் ப்ரெசென்ட் வந்ததுனாலே every year, every day, daily. நம்ம சிக்னல் வேர்டு படிச்சிருக்கோமா இல்லைங்களா? எத்தனை வாட்டி சிக்னல் வேர்டு படிச்சிருக்கோம்? அப்ப எவ்ரி இயரை கொண்டாந்து இறக்கணும். நீங்க எவ்ரி இயரை எங்க வேணாலும் போடலாம். எவ்ரி இயரை ஃப்ரண்ட்லயும் போடலாம், கடைசிலையும் போடலாம். எவ்ரி இயருங்கிறது ஒண்ணு. ஆனா எவ்ரி இயர்னு வர்றப்ப டை வருது. அப்ப எவ்ரி இயர் வந்து ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஒண்ணா இருக்குது. ஆனா சப்ஜெக்ட் என்னன்னு பார்க்கலாமா?
People die in this.
People die. People.
இப்ப ஒண்ணும் இல்ல, எவ்ரி இயர் வந்து உங்களுக்கு வந்து என்னது? அது வந்து அட்வர்ப், அட்ஜங்க்ட் இல்லையா? அது வந்து எப்ப எப்ப எப்ப. இப்ப பாருங்க, அதை எப்ப வேணாலும் போடலாம். முன்னாடியும் போடலாம், பின்னாடியும் போடலாம். Look at this. இதை இங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது தான் முக்கியம். வேற வார்த்தை போயிடக்கூடாது. எவ்ரி இயர் அதை முன்னாடி போடுங்க, இல்ல பின்னாடி போடுங்க. People die in this way every year அப்படின்னாலும் தப்பு கிடையாது. ஆனா எவ்ரி இயர் முன்னாடி போட்டீங்கன்னா இந்த வாட்டி நல்லா இருக்கும். ஏன் தெரியுங்களா? இங்க ஒரு அட்ஜங்க்ட் எவ்ரி இயர் போடலாமா? ஏ எஸ் வி அப்புறம் என்னங்க?
We. Adjunct.
A, very good. இந்த எந்த வே, இந்த வழி, இந்த வழி, இந்த மாதிரி வழியில அது என்ன மாதிரி ஆக்சிடென்ட் வேணாலும் இருக்கலாம். அதனால இந்த ரெண்டு ஏ ஒன்னா போடாம ஒரு அட்ஜங்க்டை முன்னாடி போடுறது வந்து பெட்டர். பட் எவ்ரி இயரை முன்னாடி போனா பின்னாடி போனா தப்பு இல்லை. Subject people, die verb, every year adjunct, in this way adjunct. இப்ப எஸ்விஏன்னு போடலாமா இந்த இடத்துல? கட்டாயமா போடலாம். Nothing wrong. 69 Eswaran sir கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. 69.
Students are motivated a lot.
ஆஹா ஆஹா, அது அப்படியே தமிழ் படிக்கிறதுனால வந்து கொஞ்சம் ஒரு கவிதா மேம் திருப்பி ட்ரை பண்ணுங்க. நீங்க என்ன சொல்ல வந்தீங்கன்னு பார்ப்போம்.
Students are motivated.
A lot.
இருங்க இருங்க கவிதா மேம், நீங்க சொல்லுங்க பார்ப்போம். நான் ஏதோ தப்பா கேட்டேனான்னு தெரியணும்.
The students are motivated a lot.
இல்ல, இங்கதான் வரும். இதை ட்ரை பண்ணலாம். இப்ப யாரு யாரு சொல்ல வரீங்கன்னு பார்ப்போம். அபிராமி மேம் ட்ரை பண்ணுங்க.
A student.
தமிழ் நினைச்சு இங்கிலீஷ்ல படிச்சிடக்கூடாது. சின்ன தப்பு தான், பெரிய தப்புலாம் கிடையாது இது. சப்ஜெக்ட் என்ன, verb என்ன? சப்ஜெக்ட் என்ன, verb என்ன?
Sir, motivated.
இல்ல, எனக்கு சப்ஜெக்ட் தான் வேணும். சப்ஜெக்ட் மட்டும்.
Verb.
Sir.
Student.
R வந்து sir.
இல்ல, சப்ஜெக்ட் மட்டும் சொல்லுங்க பாப்போம்.
Students.
Students போதும்.
The
Students.
Subject student, sir.
The students
Students are.
The student.
Verb சொல்லுங்க, verb சொல்லுங்க.
are
The student.
Are.
Are.
இப்ப
motivated
ஆருக்கு அப்புறம் என்ன வரும்?
Motivated a lot.
வராது, வராது. ஆப்ஜெக்ட் வந்துருது. ஆப்ஜெக்ட் ஒரு கொத்தா மூணு வார்த்தை இருக்கு.
Are, yeah.
ஏன் போட்டு
Yeah.
students are motivated.
Motivated lot.
Note பண்ணிக்கிங்க, இந்த நோட் பண்ணிக்கிங்க. இது என்ன தெரியுங்களா? ஆப்ஜெக்ட் என்னங்க இதுல?
Students are
Motivation.
Sumathi ma'am இப்ப சொல்றீங்க அழகா.
Object motivated, sir. Motivated.
ஆப்ஜெக்டே கிடையாதுங்க, ஆப்ஜெக்டே கிடையாது. நல்லா பாருங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க? பயங்கரமா மோட்டிவேட்டடா இருக்காங்க. இப்ப கவிதா மேம் நீங்க சொல்ல வந்தது இன்னொரு வாட்டி சொல்லுங்க, எங்க தப்புன்னு கண்டுபிடிச்சிடலாம். கவிதா மேம் சொல்லுங்க.
எல்லாட்டும் சொல்லிட்டாங்க லாஸ்டா.
The students are motivated lot. செமையா மோட்டிவேட் ஆகி இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கறத சிம்பிள் வார்த்தை தான். இந்த மாதிரி வார்த்தை நீங்க அப்படியே தமிழ் படிச்சிடக்கூடாது. 68 Eswaran sir.
Young generation has.
This young generation has a bright future.
Beautiful, beautiful. This young generation has a bright future, right? Now, இப்போ இதை நீங்க பிரிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த புரிதல் தான் இப்போ வேணும். இப்போ பாருங்க, பாத்துக்கலாமா? இப்ப கவிதா மேமே கேட்போமா நம்ம? அவங்க அப்படியே அந்த பேட்டர்னை அப்படியே பிரிச்சு காட்டிடுறாங்களா? சப்ஜெக்ட் என்ன இதுல?
Young generation.
This young generation. இப்ப இதுல verb என்னவா இருக்குது? Verb என்ன? ஏன் இவ்வளவு லேட் ஆகுது?
Has.
Has, sir.
ஏன் பிரைட் ஃபியூச்சர்ங்கிறது என்னங்க?
Object. Object.
Complement, sir.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, என்னங்க?
Object.
Object, sir.
Object. காம்ப்ளிமெண்ட்லாம் சொல்லக்கூடாது யாருமே. ஆப்ஜெக்ட் அருமையா ஒரு பிரைட் ஃபியூச்சர், அது ஒரு பொருள், ஒரு ஆப்ஜெக்ட் ஹேஸ் பெற்று இருக்குது. This young generation has a bright future. Super. So இந்த இடத்துல புரியலன்னாக்கா ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட் என்ன, ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட்னா என்ன, அவர் ஏன்னு சொல்றாரு, ஆப்ஜெக்ட்னு சொல்றாரு. அந்த இடத்துல பாருங்க என்னென்னமோ சொல்றாரு அவரு. எஸ்ன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு அட்ஜங்க்டா போடுறாரு. திருப்பி திடீர்னு எஸ்விங்கிறாரு, ஓ போடுறாரு. திருப்பி எஸ்வி போட்டுட்டு எஸ்வி போட்டு சி போடுறாரு. அப்புறம் எஸ்வி போட்டுட்டு ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட் போடுறாரு. ஸோ இது எல்லாமே இருக்கு. இதை நம்ம ஒன்று ஒன்றாவும் பார்ப்போம், தனியாகவும் பார்ப்போம். Look at this 67.
He is a friend and well-wisher.
Super.
He is a friend and a well-wisher.
சொல்லுங்க.
He is a friend and well-wisher.
ஏதோ ஒன்று விட்டுட்டீங்களா?
He is a friend and a well-wisher.
ரெண்டு ஏ வரும், அது பார்த்துக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக இந்த ரெண்டு பேரும் போட்டிருக்கேன் நான். Very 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 nice, very nice. அதெல்லாம் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. You are doing great. நாளைக்கு போறது டோட்டலி டிஃப்ரெண்ட் லெவல்ல அதை எடுத்துட்டு போகணும். All right.
A teacher has many faces.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
A teacher has many faces.
அப்படின்னா என்ன அர்த்தங்க?
ஒரு டீச்சர் வந்து நிறைய முகம் கொண்ட ஒரு பன்முகம்.
பன்முகம் கொண்டவர். Very good, very nice, very nice. இதை மட்டும் அதை பிரிச்சு காட்டிட முடியுமா? பிரிச்சு சொல்லிட முடியுமா? டீச்சர் ஹேஸ் மெனி, இது என்னவா வரும்? இந்த பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். A teacher subject has
Verb.
Verb, many faces. இப்பதான் பார்த்தோம், இப்பதான் பார்த்தோம்.
Complement.
Object.
Object.
இங்க பார்த்தோமே, the young generation இப்பதான் பார்த்தோம். ஓகே, இது ரொம்ப ஈஸி. 65 குயிக்கா பார்த்துடலாமா?
I playing
ஓ ஓ, ஏன் பிளேயிங் வருது?
I was playing cricket in the evening.
Cricket in the evening.
Super. இப்ப இது வந்து பேச்சுக்கு எழுத்துக்கும் ஒரு லீடா இருக்குது, ஒரு தூண்டுகோலா இருக்குதுங்கிறது புரியுதுங்களா? இப்ப பாருங்க, இது அப்படியே கொண்டு போங்க. I was playing போடலாமா? என்ன சப்ஜெக்ட் என்னங்க இங்க?
I, sir.
I.
Sir.
Verb என்ன?
Was playing.
Was playing.
Was playing.
Cricket என்னங்க?
Object, sir.
Object. இந்த ஈவினிங் எங்க? எப்ப எப்ப எப்ப?
Adjunct.
Adjunct.
அவ்வளவுதான். நீங்க கம்போஸ் பண்றப்ப இதுதான் பண்ணணும். இது மைண்ட்ல கம்போஸ் பண்ணுவீங்க. நம்ம ஒரு எக்ஸல் ஷீட்ல, ஸ்ப்ரெட் ஷீட்ல நம்ம பண்றோம், அவ்வளவுதான்.
Super. 64 Abirami ma'am அப்படின்னு சொல்லிடலாமா? குயிக்கா சொல்லி.
The man jumped into the lake.
Yes,
Into the
into the lake. Answer பண்றது யாருன்னு தெரியல. கவிதா மேம் பண்றீங்களா யாருன்னு தெரியல எனக்கு. பயங்கர ஃபாஸ்டா வருது ஆன்சரு.
Sangathamizh Shankar.
வா, அரியலூர்காரரா?
ஆமா.
Yes sir.
வா, very good, very good, very good, very good.
Thank you.
ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா போனேன்னு நான் கவிதா மேமோன்னு நினைச்சேன் நானு. Very good. All right.
Thanks.
Yes, Abirami ma'am, let's go with 63.
He got scolding from.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
He got scolding from his mother.
He got scolded from his
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாருமே இதை நோட் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப இந்த மாதிரி பண்றோம் இல்லைங்களா, இந்த ஸ்கோல்டிங்ல இந்த மாதிரி பண்றோம் இல்லைங்களா, ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஸ்கோல்டிங் வந்து என்ன அபிராமி மேம், இந்த ஸ்கோல்டிங் ஏதாவது சொல்ல முடியுமா? இது என்ன அப்படின்னு? இந்த இடம் தான் ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் ஒரு முக்கியமானது, இங்கிலீஷுக்கே உரித்தான ஒரு விஷயம். ஸ்கோல்டிங் வேர்பா என்னங்க இது?
Noun, sir.
பிடிச்சுக்கிறது.
Noun.
Abirami ma'am, இந்த பாயிண்ட் புரியுதா?
Sir, yes, sir.
He got an apple from his mother. நீங்க இந்த ஸ்கோல்டிங் ஒரு நவுனை இறக்கலாம், எந்த நவுன் வேணாலும். சோ அது நவுன். இது இந்த இடத்துல verb வந்து இது. இப்ப நவுனுங்கிறப்ப இப்ப கரெக்டா எனக்கு பேட்டர்ன் சொல்ல முடியுமா? He, yes,
Subject.
Subject.
got
Verb.
scolding.
Noun.
Noun.
நவுன்னு கிடையாது, அதுக்கு பதில் என்ன சொல்லுவீங்க?
Object.
Object. இந்த இடம் ஆப்ஜெக்ட், அதுதான் சொல்லுவாங்க. From his mother.
Adjunct.
Urgent.
அம்மாட்ட அம்மா
யார்கிட்ட இருந்து correct.
அவ்வளவுதான். இந்த ஸ்கோல்டிங் வந்து நல்லா பாத்துக்கோங்க. ஸ்கோல்டிங் வந்து நவுனு. இந்த குயிக்கா போறது நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப ஃபாஸ்டா போகணும், ஏன்னா டைம் இல்லை. ஆனா இந்த முக்கியமான ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்கும் நீங்க அப்ளை பண்ணலாம். நல்லா பாருங்க. Scold, scolded, scolded, scolding, scolds. ஓகேவா? இந்த ஆறாவது நவுன் இருக்கு இல்லையா, அந்த நவுன் என்ன வரும்?
என்ன வரும்?
Scolding, sir.
அவ்வளவு.
Scolding.
அவ்வளவுதான். இந்த ஸ்கோல்டிங் வரும். திட்டுதல், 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 திட்டல், திட்டுதல். ஆனா இது வந்து இதே ஸ்கோல்டிங், இங்க உள்ள ஸ்கோல்டிங் வந்து நான் ஸ்மால் எஸ்ஸாவே போட்டுக்கிறேன், கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இதுவும் ஸ்மால் எஸ் தான். திட்டிக் கொண்டு, I am scolding, நான் திட்டிக் கொண்டு இருக்கிறேன். I am scolding. But I got a ஸ்கோல்டிங்னா நான் திட்டு வாங்கினேன். திட்டு, திட்டுதல். நான் திட்டு வாங்கினேன் யார்ட்டேருந்து? அம்மாட்டேருந்து. ஸோ இதுதான் அங்க நவுன். ஜெரண்ட்னு சொல்றது இதுதான் நவுன் ஆர் ஜெரண்ட், ஐஎன்ஜியில் முடிஞ்சாக்கா. பட் இது வந்து ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள். இது வந்து ஒரு verb, fourth form of the verb. So இதை நம்ம பண்ணாதான் தப்பு இல்லாம நம்ம வந்து we can do this. அதுக்காக சொன்னது. All right, Kavitha ma'am, 62. Kavitha ma'am, 62.
He reached school timely.
He reached the school timely. He reached the school timely. All right. All right. இது ஐயப்பராஜ் சார், 61 ட்ரை பண்ணுங்க.
Okay sir. He catch
இது கரெக்டான கொஸ்டின் கிடையாது, இருந்தாலும் we can allow this once in a while.
to the bus. He catch to the bus and managed.
இது வேண்டாம். இது வந்து அந்த இடத்துல ஒரு இது இருக்கு, இது போடணும், இது போடலை. நீங்க அண்டு வந்து பொதுவா ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த இடத்துல வேற வழியே இல்லை. இந்த இடத்துல நீங்க அண்டே போட, வேற எங்கேயும் போக முடியாது. And he managed to catch the bus, அவ்வளவுதான். பட் பொதுவாக அண்டு போட மாட்டாங்க. அண்ட் he managed, இதுக்கு முன்னாடி உள்ளதை வச்சு ஒரு சென்டென்ஸ் வச்சு ஸ்மால் ஏ போடலாம், அப்புறம் அண்டு வரலாம். பட் இந்த இடத்துல ஹீக்கும் கேட்ச் கிடையாது, இது வரணும் கட்டாயமா. பட் இந்த மாதிரி 60 மாதிரி இது வந்து we can do.
Siddhu.
இல்ல.